இப்போ இந்த நாளுக்கு உண்டான பணவரவிற்குண்டான பரிகாரம் வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இதை சுத்தம் பண்ணி அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் நெய்யும் மஞ்சளும் கலந்து ரெடி பண்ணி அச்சதையாக வந்து அதை மாற்றிக்கோங்க. ஏன்னா திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள், அவருக்குரிய தானியம்னு பார்க்கும்போது அரிசி. அடுத்தது நெய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள். நெய்யினுடைய நறுமணமே வந்து பணவரவை அதிகப்படுத்தி தரும். அதுவும் இது பார்த்தீங்கன்னா நவராத்திரியில வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமிங்கிறதுனால நம்ம நெய் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அடுத்து மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது, மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது. இப்போ இது மூணும் சேர்த்து அச்சதையாக ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. இது வந்து நம்மளுடைய வீட்டிற்கு பதினாறு செல்வங்களையும் தேடி வர செய்யும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ அச்சதை ரெடி பண்ணி வச்சாச்சு இல்லையா?